நம்ம இப்போ குருசுமலையை பத்தி தான் பார்க்க போறோம். குருசுமலை பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல ஒரு பாதிரியார் வந்து அங்க அந்த மலையில வந்து ஒரு குருசு வந்து வச்சு அதுக்கப்புறம் அங்க ப்ரேயர் பண்ணி அந்த இடம் வந்து ஃபேமஸ் ஆச்சு. இந்த மாதிரி இந்த காலம் அப்படின்னா தவக்காலம்னு சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்களோட தவக்காலம். அந்த டைம்ல வந்து ப்ரேயர்லாம் இருக்கும். அது வந்து ஒரு மலைக்கு மேல இருந்துட்டு இருக்கு. மேல போய் நின்னீங்கன்னா சூப்பரான வியூ தெரியும். அந்த குருசு இருக்கிறது மட்டும் வந்து கேரளா, மற்ற பகுதிகள் அது வந்து கூனிச்சி கொண்டகட்டி மலைன்னு சொல்லுவாங்க அந்த மலையை. அந்த மலையை வந்து மற்ற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பகுதிகள் அதுதான் இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம அந்த இடத்த தான் பார்த்து போயிட்டு இருக்கோம். இது வந்து தமிழ்நாடு, நம்ம இப்போ இருந்துட்டு இருக்க இடம். தமிழ்நாடு தாண்டி கேரளா இப்போ கிராஸ் பண்ண போகிறோம். அதுக்காக தான் ஒரு செக் போஸ்ட் இருக்கு. ஸ்லோவா slow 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 போ போ, வண்டி ஏறி போ. இது வந்து தமிழ்நாடு கேரளா செக் போஸ்ட்டு. இங்கே வந்து வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணி செக் பண்ணுவாங்க.
நிப்பாட்டணுமா இங்கே?
இல்லை, போட்டு போட்டு நிப்போம். அவங்க ஸ்டாப் பண்ணால் மட்டும் நம்ம நிப்பாட்டணும், இல்லைன்னா வேண்டாம். இங்கே ஸ்டாப் பண்ணல இப்போ வண்டியை. நம்ம இப்போ கேரளா பக்கத்தில் வந்துட்டோம். நான் பாருங்க, இங்கே இந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். நம்ம இப்போ இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு. குருசுமலையோட என்ட்ரன்ஸ்ல தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ வண்டியை வந்து பார்க் பண்ண போயிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆட்கள் வந்து இப்போ ஏறிட்டு தான் இருக்காங்க. குருசுமலைக்கு நல்ல கூட்டம் இருக்கும் போல இருக்கு. அண்ணா தெரிகிற மலை இருக்குல்ல, இந்த மலைக்கு மேலே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த இடம் தான் மெயின் இடம். இங்கே தான் ப்ரேயர்லாம் நடக்கும். இப்படி தான் நம்ம ஏற போகிறோம். இந்த வழி தான் ஏத்தம், அப்படிப்பட்ட ஏத்தமாக இருந்துட்டு இருக்கு. குருசுமலை ஏத்தம் ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். இப்போ ஏறி போக வேண்டிய இடம் ரொம்ப இருக்கு. சரி, இப்போ நான் நடக்கல. போகிற வழியெல்லாம் பண்ட கடையும் நிறைய விளையாட்டு கடையும் இருந்துட்டு இருக்கு. ஆஹா, அங்கே பாருங்க, பேண்டெல்லாம் 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஏய், எங்க போறோம்?
குருசடி மலைக்கு போகிறோம்.
குருசடி மலையில குருசல் மலை.
மலைக்கு போகிறோம். நடக்க வச்சிட்டாங்க.
நடக்குதுன்னா இங்க பாருங்க மக்களே. ஐயோ.
இப்பவே தள்ளாடியாச்சு.
நம்மள எல்லாரும் ஒரு டைப்பா பாக்குற மாதிரி இருக்கு.
அப்பத்த பார்த்துட்டு போட்டுவாங்க.
ஆட்டோவே ஏறி இருக்கு, நம்ம கார் ஏறி இருக்காதா?
தேவையில்லை.
சரி, இன்னும் தொடங்கவே இல்லை, அதுக்கு முன்ன மோர் குடி. என்னத்த எங்க எப்படி இருக்கு?
What an amazing experience. Seriously, I'm very happy about
A இங்க பாரியா, ஏத்தத்தை பாரியா. ஐயோ இனி இல்ல இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கியா. காலையிலே ஏறி இருக்க வேண்டியது, அப்பதான் மத்தியானம் போய் சேர்ந்துருப்போம்.
ஏறது பரவாயில்ல, கீழே இறங்க முடியல. இறங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
கிரிப்புள்ள செருப்பு போடு, கிரிப்புள்ள செருப்பு போடுன்னு சொன்னேன், கேட்டியா?
ஆனா இது பரவாயில்ல, அது போட்டு செத்து இழந்து போனேன் கீழே. ஒரு ரோல் அடிச்சு
இன்னும் யாரு தீருமா? இப்போதான் பாதி இடத்துல வந்த மாதிரி இருக்கு. முக்காவாசியா காவாசியா இன்னும் தொடங்கலையா? சரி, 6 மணிக்கு வீட்டில் இருக்கணும்.
6 மணிக்கு இருக்க சொன்னா தெரியல வீட்டுக்கு ஒரு மணி
மேலே போயிட்டு 6 மணிக்கு முன்ன கீழே இறங்கலாமா? அத்திரை மதி, அல்லைங்க வீட்டில் கொல்லு.
இறங்க முடியாது. சொன்னா கேளு, நான் சொல்றேன்.
வா ஏறலாம்.
Learn from
கைதான் பத்தியா, சூப்பரான வழி. இந்த வழி தான் நம்ம இப்போ மலையில் ஏற போகிறோம். Water supply,
பானி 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 செய்ய பாய் பானி கிதரே
water supply மேலே போயிட்டு அங்கே பாரு, அவர் நடந்து போறாரு சிங்கம் மாதிரி. நம்ம இப்படி இது பண்ணிட்டு இருந்தா எப்படி ஆகும்?
கேட்க கூட இல்லையா?
அவருக்கு மனசுல இல்லையா? பாத்தியா, காட்டு வழி இப்படி தான் இருக்கும். இதுதான் மலையில் ட்ரக்கிங் போகிறது. சூப்பரான ஒரு வியூ பாயிண்டோட பாதி இடத்துல ஏறி நிற்கும். இன்னும் போக வேண்டியது இடம் நிறைய இருக்குது. லைட்டாக இப்போ தான் மழை ஆரம்பிக்குது. அந்த வியூ சைடை பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. எப்போ சூப்பரான ஒரு ட்ரக்கிங்.
தெரியாம ஸ்டோரி போட்டேங்க.
சூப்பரான ஒரு பிளேஸ். இங்க வந்து பாருங்க,
இதுதான் கைஸ், இதுக்கு தான் இவ்வளோ கஷ்டம் நடந்தோம் இந்த கருமத்துக்கு.
இங்கே பாரு. இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கு. நம்ம வந்த இடம் தான் அந்த இடத்துல தெரிஞ்சிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, பச்சை பசேல்னு. நம்ம மேலே ஏற போகிறது இன்னும் இருக்கு.
ஏன் இவ்வளோ கட்டி வச்சிருக்கீங்க?
இப்போ போயிட்டு இருக்க அந்த இடத்துக்கு.
இந்த மலை ஏறி மேலே போகணுமே. கன்னியாகுமரியில் இருக்க பெஸ்ட் ட்ரக்கிங் ஸ்பாட்னு சொல்லலாம். ஐயா. தம்பி ஏகனல்லு வந்து சேருவியா? வா, மேலே வா. இன்னும் டவர் கிட்டும், 5G கிட்டும்.
சீரியஸா திட்டுவான் நைட்டு ஃபோன் எடுக்கலாம்.
அங்கே பார்த்தீங்களா மக்களே, ஒரு பாட்டி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி இறங்குறப்ப கூட ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்குறாங்க. காரணம் ரொம்ப பள்ளமான ஏரியாலேக்கும் இருந்துகிட்ருக்கோம். இனி நம்ம போக வேண்டியது நிறைய தூரம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் வழி. வழி வந்து ரொம்ப டேமேஜாக இருந்துகிட்ருக்கு. மழையெல்லாம் பெஞ்சுன்னா அவ்வளோதான், அப்படி இருக்குது மக்களே. சில இடத்துல எல்லாம் ரொம்ப பாறைக்கட்டாக இருக்குது. அந்த இடத்துல வந்து கயிறு கட்டியிருக்காங்க. நம்ம இப்படி கயிறை பிடிச்சி பிடிச்சி ஏறணும். வெயில்னால அடிபட்டு அவன் போட்டிருந்த சட்டையெல்லாம் கலத்திட்டான். இந்த கயிறில் பிடிச்சி ஏறத்தா, ஏறப்பா. பிடி, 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 டக்குன்னு பிடி. போட்டு, போட்டு. ஏறு, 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 ஏறு. அவங்க கொடு.
வாழ்க்கை எவ்வளோ ஈஸியாக இருக்குது பிடிச்சி போனா.
அப்படி ஒரு வழியா கடைசியா நம்ம வந்து சேர வேண்டிய குருசுமலைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. பக்கத்துலன்னா இனி ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. எஸ், பார்த்துட்டோம், பார்த்துட்டோம், பார்த்துட்டோம். எஸ், மேலே வந்தாச்சு. மேலே வந்து இந்த இடத்த பார்த்தோம்னா சூப்பராக நம்ம இந்த இடம் தெரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க.
கொலசேரி வீடு எங்க? கொலசேரி வீடு.
ஆனால் தெரியறது பார்த்தீங்கன்னா சிட்டார் டேம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குருசு தான் இருந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வராங்க. மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துகிட்ருக்கு. ஏன்னா இறங்குறப்போ வழுக்கும்.